மன்றாடு. இயேசு உன் உள்ளே வர இன்றைக்கே மன்றாடு. ஆத்தும ரட்சிப்பை அடையும்படி நாடு. இயேசு உன் உள்ளே வர இன்றைக்கே மன்றாடு. இயேசு உன் உள்ளே வர இன்றைக்கே மன்றாடு. இதுவே ஏற்ற காலம், இதுவே இரட்சணிய நாள். இதுவே ஏற்ற காலம், இதுவே இரட்சணிய நாள். நாளை நமதல்ல நரக பாதை விலகி செல்ல. நாளை நமதல்ல நரக பாதை விலகி செல்ல. பாவா வாவா கிருபை அழைக்குதவர் சிலுவை. பாவா வாவா கிருபை அழைக்குதவர் சிலுவை. ஆத்தும ரட்சிப்பை அடையும்படி நாடு. இயேசு உன் உள்ளே வர இன்றைக்கே மன்றாடு. இயேசு உன் உள்ளே வர இன்றைக்கே மன்றாடு. பொய்யுலகை நம்பாதே போதும் என்று எண்ணாதே. பொய்யுலகை நம்பாதே போதும் என்று எண்ணாதே. ஆசை காட்டி மோசம் செய்யும் ஆஸ்தியின் மேல் சாயாதே. ஆசை காட்டி மோசம் செய்யும் ஆஸ்தியின் மேல் சாயாதே. பாபா வாவா கிருபை அழைக்குதவர் சிலுவை. பாபா வாவா கிருபை அழைக்குதவர் சிலுவை. ஆத்தும ரட்சிப்பை அடையும்படி நாடு. இயேசு உன் உள்ளே வர இன்றைக்கே மன்றாடு. இயேசு உன் உள்ளே வர இன்றைக்கே மன்றாடு. வாலிபத்தின் பருவம் வலுவாய் இழுக்குது உலகம். வாலிபத்தின் பருவம் வலுவாய் இழுக்குது உலகம். பாவத்தின் பல நரகம் உன் பாதை வெறும் உலகம். பாவத்தின் பல நரகம் உன் பாதை வெறும் உலகம். பாபா பாபா கிருபை அழைக்குதவர் சிலுவை. பாபா பாபா கிருபை அழைக்குதவர் சிலுவை. ஆத்தும ரட்சிப்பை அடையும்படி நாடு. இயேசு உன் உள்ளே வர இன்றைக்கே மன்றாடு. இயேசு உன் உள்ளே வர இன்றைக்கே மன்றாடு. கல்வாரியை நோக்கி பார் உன் கவலை யாவும் நீங்கும். கல்வாரியை நோக்கி பார் உன் கவலை யாவும் நீங்கும். வல்ல தூய இரத்தத்தால் உன் பாதை துன்பம் நீங்கும். வல்ல தூய இரத்தத்தால் உன் பாதை துன்பம் நீங்கும். பாபா பாபா கிருபை அழைக்குதவர் சிலுவை. பாபா பாபா கிருபை அழைக்குதவர் சிலுவை. ஆத்தும ரட்சிப்பை அடையும்படி நாடு. இயேசு உன் உள்ளே வர இன்றைக்கே மன்றாடு. இயேசு உன் உள்ளே வர இன்றைக்கே மன்றாடு.
அருமையான பாடலை பாடின சகோதரர் இயேசுராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.